கல் மாட்டு செக்கு தயாரிக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து லைவாகவே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே காமிக்க மாட்டாங்க. ஒரு சுத்தமான வந்து கல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதே மாதிரி நல்லெண்ணெய் எல்லாம் தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வந்து பார்க்குறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கல்லெண்ணெய் தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ போட்டால் எவ்வளோங்க வருது?
3 லிட்டர்.
3 லிட்டர் எண்ணெய் வருது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைஜீனிக்கான ஒரு பாரம்பரியமான எண்ணெய்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னடா லிட்டரு கணக்கு வாங்கணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. உங்களுக்கு தேவைக்கான 1 லிட்டரோ அரை லிட்டரோ பெட்பாட் மூலியமாக இது பண்ணிக்கலாம். சாம்பிள் கூட நீங்கள் வாங்கிட்டு ஆர்டர் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து
ஏன்னா இது வந்து நல்லெண்ணெய், இது வந்து கடலெண்ணெய், இது வந்து தேங்காய் எண்ணெய்.
நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது
1 லிட்டராகவும் கிடைக்கும், அரை லிட்டராகவும் நாங்கள் கொடுக்குறோங்க.
நிலக்கடலை எண்ணெய் வந்து தயாரிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதில் எத்தனை கிலோ போட்டிருக்கிறீங்க? எவ்வளோ எண்ணெய் வருங்க?
10 கிலோ கடலை போட்டிருக்கோம். இதில் வந்து 3.5 லிட்டர் எண்ணெய் கிடைக்கும்.
இதில் 3 லிட்டர் எண்ணெய் கிடைக்கும்.
3.5 லிட்டர் எண்ணெய் கிடைக்கும்.
என்ன 10 கிலோ போட்டு 3.5 தான் கிடைக்குங்கிறீங்க?
அதை வந்து இது மிஷின்லனா அரைக்கிறது, இது வந்து நையறது.
ஆ ஆ
இது வந்து நம்ம நைய தான் வைக்க முடியுமே கண்டி ஃபுல்லாக அரைச்சி சக்கையாக்க முடியாது.
ஆ ஆ
அதனால வந்து இதை 3 லிட்டர் எண்ணெய் கிடைக்கும். இதில் உயிர் சத்துக்கள் அப்படியே இருக்கும்.
ஆ இதில் உயிர் சத்துக்கள்.
எப்படி நம்ம போடுறோமோ அதே அளவு நமக்கு அதே மாதிரியே எண்ணெய் கிடைக்கும்.
ஆ
நல்ல உயிர் சத்தோடு இருக்கும்.
ம் ஆ
மிஷினில் அந்த மாதிரி இருக்காது. அதில் சூடு ஏறதுனால உயிர் சத்து எல்லாமே போயிடும்.
ஆ ஆ. இப்போ இந்த கட்டையெல்லாம் எந்த ஒரு சூடு ஏறுறதும் இது இருக்காதா?
எதுவுமே ஏறாது. இது கோல்டு ஃப்ரெஷ் ஆயில்.
ஆ ஆ ஆ. இப்போ இதே மாதிரி தான் வந்து தேங்காய் எண்ணெய், ஆ ஆ
தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாமே வந்து இருக்குது. நல்லெண்ணெய் வந்து 3 எள்ளு போட்டு ஆட்டுறோம்.
ஆ
அது 3 எள்ளு போட்டு கருப்பட்டி போட்டு ஆட்டுறதுனால எண்ணெய் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஆ ம் ம் ஆ ம் ம் இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் வாய்ப்பும் நீங்கள் அமைச்சிக்கலாம்.
ஒரு எள்ளுல வந்து டேஸ்ட்டே இருக்காது. 3 எள்ளு, வெள்ளை, சிவப்பு, கருப்பு, 3 எள்ளு போட்டு ஆட்டுறோம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியமாக ஆச்சு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஸ்னஸுக்கு பிஸ்னஸும் ஆச்சு. இது மாதிரி எண்ணெயெல்லாம் நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் முன்னேற்றிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரசேக்கு எண்ணெயில் இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ நேரத்தில் எண்ணெய் வருங்க?
எவ்வளோ நேரம்னா 1.5 மணி நேரத்தில் எண்ணெய் எடுத்துடலாம்.
ஆ ஆ
அடுத்து வந்து ஒரு அரை மணி நேரம், 3/4 மணி நேரம் ஓட்டணும்.
அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் ஓட்டணும்.
இது வந்து கல், இது வாகை மரம், கல் மாட்டு செக்கெண்ணெய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது மூலியமாக தான் அப்படியே எடுக்கிறது.
இது மூலியமாக தான் எண்ணெய் எடுக்கிறோம்.
இப்போ இதுக்கு பதிலாக வந்து கடலைக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் போட்டுருவீங்க அப்படியே?
தேங்காய் போடுவோம். ஆமாம், தேங்காய் போட்டு எண்ணெய் எடுப்போம்.
ஆ ஆ ஆ
தேங்காயில் வந்து கூட லிட்ரு கிடைக்கும். தேங்காய் வந்து 10 கிலோ போட்டால் ஒரு 4.5 லிட்ரு அப்படி கிடைக்கும்.
ஓகே. ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் கடலை போட போகிறோம். நம்ம கல் மாட்டுச்செக்கு எண்ணெய். இந்த கடலை போட்டு நம்ம மிஷினால் இயந்திரம் கிடையாது, மாடுனால கல் மாடுனால வச்சு இயந்திரம் பண்ணி மாட்டு நம்ம இந்த எண்ணெய் வந்து நல்லா உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்.
மற்றபடி இந்த சதவலி எதுவுமே இருக்காது. நல்லா சாப்பாட்லேயுமே நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது இப்போ கடலை போட்டிருக்கோம். நம்ம 3 விதமாக போடுவோம். எள், தேங்காய் எண்ணெய், எள் தேங்காய் எண்ணெய் போடுவோம், தேங்காய் போடுவோம். தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளே முழு தேங்காயை வாங்கி உடச்சி காய போட்டு நாங்கள் எந்த சல்பரும் கலக்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டு, இது ஃப்ரெஷ்ஷாக போட்டு நாங்கள் அந்த எண்ணெய் தயாரித்து கொடுப்போம்.
கலக்காமல்
அதே மாதிரி எள்ளுமே 3 விதமான எள் போடுவோம். 3 விதமான எள்ளுன்னா 3 விதமான எள்ளு எல்லோரும் மண்டவெல்லம் போடுவாங்க. நாங்கள் கருப்பட்டி போட்டு ஆட்டி கொடுப்போம். நல்ல தரமான எண்ணெய்கள் கிடைக்கும் இங்கே. இதை சாப்பிட்றதுனால நல்ல பலன் இருக்குது.
இது கடலையெல்லாம் எப்படிங்க தேர்ந்தெடுக்கிறீங்க?
கடலெல்லாம் கிராமங்களில் வந்து விவசாயிங்கிட்ட நாங்கள் வாங்குகிறோம்.
இந்த கடலை வந்து நாங்கள்
ம் ம்
முதல் தரமான கடலை தான் வாங்குகிறோம். அப்போ ஆமாம், வாங்குகிறோம், நாங்களே வாங்குகிறோம்.
ஃபுல்லாக வந்து நேரடியாக ஒரு விவசாயிகிட்ட இருந்து கொள்முதல் பண்ணி நீங்களே எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அதே மாதிரி தேங்காவுமே வந்து முழு தேங்காவாக வாங்கி நாங்களே வந்து அதை உடச்சி காய போட்டு எந்த வித இது கலக்காமல் வந்து ஆட்டுறோம்.
ஆ ம். தேங்காய் எண்ணெய்னாலும் சரி, கடலை எண்ணெய்னாலும் நல்லெண்ணெய் எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 1 லிட்டரு நீங்கள் சாம்பிள் கூட வாங்கி பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து அடுத்த ஆர்டர் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா வித் ப்ரைஸோட சென்ட் பண்ணுறாங்க.
நாங்கள் வந்து நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் மூணும் தயார் பண்ணுறோம்.
ம் ம் ம்
இப்போ என்கிட்ட இருக்கிறது இது வந்து நல்லெண்ணெய்.
ஆ
ரொம்ப வந்து சுத்தமான நல்லெண்ணெய், வந்து கலப்படம் இல்லாத ஒன்று.
ஆ
ஏன்னா மிஷின் எண்ணெய்லாம் ரொம்ப சூடாயிருது, அதோட தன்மை மாறிடுது.
ஆ
ஆனால் இது வந்து நாங்கள் மாடு வச்சு நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக செக்காக ஆட்டுறதுனால இதோட தன்மை அப்படியே நமக்கு கிடைக்குது.
ஆ
இதை சாப்பிட்டா வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
பேக் பெயின் இருக்காது, மூட்டு வலி, கால் வலி, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இதில் வரல. ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பேர் வந்து ஒரு தடவை வாங்கிட்டு போனவங்க திரும்ப திரும்ப வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்க. இது ஒரு நல்ல குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க.
Welcome friends, உலகமே வியாபாரமயமாக போயிட்டு. இன்னைக்கு நம்ம வியாபார சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பிஸ்னஸை பற்றி பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் வாய்ப்பும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ஆரோக்கியமான சம்மந்தப்பட்டது ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் கவனிக்கிறது இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பிஸியாக போயிட்டு இருப்போம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கற்காலத்துக்கு போகலான்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்கெண்ணெய் பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொடி கட்டி பறக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லைவாக யாருமே காட்ட மாட்டாங்க. நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக லைவாக பார்க்குறோம், என்ன எப்படி தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இவங்க செலக்ட் பண்ணுறாங்க, எல்லாமே இவங்ககிட்ட எப்படி இருக்குது, எப்படி தயாரிக்கிறாங்கன்னு விலாவரியாக பார்க்க போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட தொழில் வாய்ப்பும் இருக்குங்க. இவங்ககிட்ட இருந்து நீங்கள் வாங்கி விற்கிறது மூலிமா வீட்டில் இருக்கிற டைலரிங்கோ, அதாவது பொட்டிக்கடை இது மாதிரி வச்சுக்கிறீங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வருமானத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயை வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணுறது மூலிமா ஒரு லாபகரமாக தொழிலாகவும் அமைச்சிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக லெவல்லாம் நீங்கள் முதலீடு தேவையில்லைங்க. 50,000 1 லட்சம் தான் தேவையில்ல. உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் வந்து 1 லிட்டரு கூட வாங்கி வாங்கி கூட நீங்கள் விற்றுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சின்ன சின்ன வந்து லேடிஸ்க்கெல்லாம் செம்ம சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இவங்ககிட்ட என்னென்ன என்ன இருக்குது அப்படின்னு விலாவரியாக பார்க்கலாம். இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு உங்களுக்கு ஏதாவது தொழில் வாய்ப்புக்கோ அல்லது உங்கள் சொந்த யூஸுக்கே வேணும்னோ அப்படின்னாலும் சரி, தேங்காய் எண்ணெய்னாலும் சரி, கடலை எண்ணெய்னாலும் சரி,
இப்போ பாருங்கள், கடலெண்ணெய் வந்து இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு, கடலெண்ணெய் வந்துருச்சு.
ஆ
அடுத்து அதை வந்து நாங்கள் வந்து வடிகட்டி ஃபில்டர் பண்ணி எடுப்போம்.
ஆ இது வந்து ஃபில்டர் பண்ணி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து
ஆமாம் ஆமாம், கீழே அடியிலேருந்து ஃபில்டர் பண்ணி எண்ணெய் மட்டும் எடுத்துட்டு சுத்தமாக.
ஆ ஆ இது மாதிரி அரை லிட்டராவோ 1 லிட்டராவோ பேக்கிங் பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆமாம், எவ்வளோ கேட்குறாங்களோ, அரை லிட்ரு கேட்டாலும் 1 லிட்ரு கேட்டாலும் நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே வந்து நம்ம செக்கில் பார்த்தோம் என்ன ஆட்டுறது, அதை செக்கு எண்ணெய் ஆட்டி எல்லாம் வடிகட்டி சுத்தமாக இங்கே வந்து நாங்கள் பேக் பண்ணி வச்சுருக்குறோம். விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு விலை வந்து இது வந்து கடலெண்ணெய் 350 ரூபா, இது தேங்காய் எண்ணெய் வந்து 450 ரூபா, நல்லெண்ணெய் வந்து 550 ரூபா ரேட்டுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பொருள்கள் விலை கொஞ்சம் கூடுனா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். இன்றைக்கி ரேட்டு வந்து இந்த ரேட்டு நாங்கள் கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆட்டுற புண்ணாக்கும் இங்கே வந்து கிராமங்கள்லேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. எள்ளு புண்ணாக்கு, கடலை, தேங்காய் எல்லாமே வந்து நல்லா வந்து உயிர் சத்தாக இருக்குது, மாடுகளுக்கு வந்து இதை கொடுத்தா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கிராமங்கள்லேருந்து புண்ணாக்கு வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க.
அது கிலோ கணக்கில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம், அது கிலோ கணக்கில் கொடுத்துட்ருக்கோம் நாங்கள்.
ஆ
ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க கிராமங்கள்லேருந்து.
இப்போ இங்கே என்னென்ன எண்ணெய்ங்க இருக்குது?
இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லெண்ணெய், இது வந்து கடலெண்ணெய், இது வந்து தேங்காய் எண்ணெய்.
நல்லெண்ணெய், ஆ தேங்காய் எண்ணெய்.
1 லிட்டராகவும் கிடைக்கும், அரை லிட்டராகவும் நாங்கள் கொடுக்குறோங்க.
இது ஓ
நல்லா பாருங்களேன், எவ்வளோ அழகாக பியூராக இருக்குது தேங்காய் எண்ணெய்லாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.
ம்
இதில் வந்து நாங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறோம்.
ம்
இது ஹேர் ஆயில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதை ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறவங்களும் ரொம்ப நல்லா இருக்குது, முடி கொட்டுறது இல்லை, அந்த மாதிரி வளருது அப்படின்னு சொல்லி நல்ல ரிசல்ட் இருக்குது. அதே நாங்கள் ஹேர் ஆயில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பையன் வந்து வர்ம சிகிச்சை பண்ணுவாங்க. அப்படி அதுக்கு வந்து நாங்கள் வர்மத்துக்கு ஆயில் தயார் பண்ணுறது இந்த சுத்தமான செக்கெண்ணெயில் தான், நல்லெண்ணெயில் தான் நாங்கள் இந்த ஆயில் பண்ணிகிட்ருக்கோம். அது நல்ல பலன் கிடைக்கிது வந்து அந்த ஆயிலே நல்ல பலன் கிடைச்சிட்ருக்கு.
இப்போ மினிமம் ஆர்டர் எவ்வளோங்க நம்ம ஆர்டர் பண்ணால் கிடைக்கும்?
அதாவது அவங்க என்ன எத்தனை லிட்டர் கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ரெடி பண்ணி பேக் பண்ணி அனுப்பி விட்டுருவோங்க.
1 லிட்டரு வேணும்னாலும்
1 லிட்டர் இருந்தாலும் சரி, அரை லிட்டர் கேட்டாலும் நாங்கள் கொடுத்துருவோம். இல்லை 5 லிட்டர் மொத்தமாக வேணும்னு சொன்னாலும் கூட அந்தளவுக்கு நாங்கள் பேக் பண்ணி அனுப்பி விடுவோங்க. இருக்கிற ஃபோன் நம்பர் கூட நீங்கள் கால் பண்ணுங்கள், நாங்கள் வந்து அனுப்பி விடுறோம்.
ஆ ம் ம்
இப்போ நம்ம கஸ்டமர் வந்திருக்கிறாங்க, வாங்கண்ணா.
ஆ
வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்மகிட்ட வந்து அன்றைக்கி அரை லிட்ரு சாம்பிளுக்காக வாங்கிட்டு போனேன். என் ஒய்ஃபிட்ட காமிச்சேன், கொடுத்து வீட்டில் சமையல் பண்ணி சாப்பிட்டாங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
சரிண்ணா. சரி
அதனால் இன்றைக்கி எனக்கு ஒவ்வொரு லிட்டரு கொடுங்க, கடலை எண்ணெய் ஒன்று, தேங்காய் எண்ணெய் ஒன்று, 1 லிட்டரு கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
சரிண்ணா, ரொம்ப சந்தோஷம். சரிண்ணா சரிண்ணா.
நல்லா சுயவாக இருந்துச்சு, நல்லா சமையலுக்கு நல்லா தெளிவாக இருந்தது, நல்லா இருந்தது.
ஆமாண்ணா,
அதனால் தேடி கோவில்பட்டிலேருந்து வந்திருக்கிறேன். நான் கோவில்பட்டிலேருந்து வந்திருக்கேன்.
கோயில்பட்டியிலேருந்து அண்ணா வந்திருக்காங்க.
நான் ஒரு டைம் வாங்கினேன், தெளிவாக இருந்தது. என் ஒய்ஃபு கண்டிப்பாக இதை தான் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிச்சு. ரூபாய்க்காக முக்கியம் இல்லை, நம்ம உடம்பு நல்லா இருக்கணும் இல்லையா, ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக கட்டாயப்படுத்திய வீட்டுக்காரமா சொன்னதுனால வந்து வாங்க வந்தேன். அங்கேருந்து தேடி வந்திருக்கேன். சரியா?
கோயில்பட்டியிலேருந்து அண்ணா வந்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு போனாங்க, நல்லா இருக்குங்கிறதுனால திரும்ப வந்திருக்காங்க.
சாம்பிள் வாங்கிட்டு போனால் நல்லா இருந்தது. ரெண்டாவது டைம் வந்திருக்கேன், வந்து வாங்க வந்திருக்கேன்.
தேங்காய் எண்ணெய் எடுப்பா.
நான் வந்து தெளிவாக இருக்குன்னு என் ஒய்ஃபு சொல்லிச்சு. எனக்கு வயசு 60 55 வயசாச்சு. நான் ஆரோக்கியமாக இருக்கிறத தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
Okay okay.
இந்தாங்கண்ணா.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுக்கா. அதில் ஒன்று எனக்கு கொடுங்க போதும்க்கா.
வேற என்னண்ணா? ஆ சரிண்ணா சரிண்ணா.
சரிக்கா.
இல்லை, இன்னொரு கஸ்டமர், இன்னொரு கஸ்டமர் வந்திருக்காங்க. ஆ சரி, நீங்கள் பேச வேண்டாம். அவங்க வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. திரும்ப அவங்க ஒய்ஃப் இங்கே வந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே இப்போ நம்ம அரைக்கிற இடத்துக்கே தேடி வந்துட்டாங்க. இந்தாங்க.